புவிவாழ்த்தவாக Aahthmeshwaran Aathi sittan சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்து மதம் கூறும் இன்றியமையாத விஷயங்கள் அந்த பதிவில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிவன் நமக்கு சொல்லும் சூட்சும ரகசியங்களை பற்றி தான். சிவனுடைய குடும்பத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவன், பார்வதி, முருகன், விநாயகர் அப்படின்னு நாலு பேர் இருக்காங்க. இதில் அவர் சொல்கிற விஷயங்கள் என்ன? அதில் பார்த்தீங்கன்னா முருகன் மட்டும் தனியாக வந்துடுறாரு, பழனியில் இருக்கிறாரு. விநாயகரை அவர் கூடவே வச்சுக்கிறாங்க. இதில் என்ன சூட்சுமம் ரகசியம் இருக்குது? முருகன் வந்து சேனாதிபதி, அதாவது படை தளபதியாக இருக்கார். விநாயகர் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து சிவன் பார்வதியோட தான் இருப்பார். இது நமக்கு உணர்த்துற விஷயம், ஒரு குழந்தைய எப்போவுமே நம்ம நாட்டுக்கும் இன்னொரு குழந்தைய நம்ம வீட்டுக்கும் வச்சிருக்கணும் அப்படிங்கிறத தான் வந்து இந்த குடும்பம் அப்படிங்கிறது வந்து நமக்கு சூட்சுமமாக விளக்குது. அதே போல் விநாயகர் அப்படிங்கிறவரை பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு மோதலுக்கு ஆளாகிறாரு. சிவன் வந்து அவர் தலையை வெட்டும் சூழ்நிலை வந்து வருது. அதாவது ஒரு விபத்தை அவர் சந்திக்கிறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு ஆப்ரேஷன் மாதிரி அவர் தலை வந்து மாற்றப்படுது. இந்த மாதிரி உடல் ரீதியாக பாதிக்கப்பட்ட குழந்தைங்களை அப்பா அம்மா கூட தான் வச்சுக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து இந்த குடும்பம் மூலியமா இந்து மதம் வந்து நமக்கு விளக்குது. இதே போல் பல சூட்சும இன்றியமையாத ரகசியங்களை நம்ம பார்க்க போகிறோம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். புய்வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.